தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. பெண்கள் வந்து கவரிங் நகை அணிகிறாங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. ஆமாங்க, வச்சுட்டுக்கிறவங்க அணிஞ்சிக்கிறாங்க. இப்போ தலைமுடி இருக்கிறவங்க அள்ளி அள்ளி முடிச்சுக்கிறாங்க. அது போல் வச்சுட்டுக்கிறவங்க நகை அணிஞ்சிக்கிறாங்க, வச்சது இல்லாதவங்க கவரிங் நகை போட்டுக்கிறாங்க. இன்றைக்கி நகை பாதுகாப்பு கூட அத்தனை பேர், எத்தனையோ பேருங்க இன்றைக்கி வீட்டில் நகை வச்சு போட்டுங்க, எல்லாம் பேங்க்கில் வச்சு போட்டு அப்புறம் கவரிங் நகை போட்டுட்டு போகிறாங்க வராங்க. நகைகள் வந்து வந்து இப்போ பொண்ணுக்கு வந்து புன்னகையே பெருசு அப்படின்னு கூட ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்களாம்மா. ஸோ நீங்கள் எந்த நகை கவரிங்க அந்த மாதிரி போட்டாலுமே மாங்கல்யம்னு சொல்லக்கூடிய தாலி மட்டும் தங்கத்தில் இருக்கணுங்க. அது உங்கள் வசதிப்படி ஒரு கால் பவுன் அரை பவுன், குறைஞ்சது ஒரு கா அரை பவுனாவது இருக்கணுங்க. தோஷங்கள் எட்டாம் இடத்துல பெண்ணுக்கு மாங்கல்ய தோஷங்கள் அப்படி இருந்தால் அரை பவுன் தாலி நம்ம அணிச்சு கட்டுங்க. அதுக்கு மேலே ஐநூறு மில்லி எக்ஸ்ட்ரா பண்ணி போட்டுக்கோணுங்க. இது அந்த தோஷத்துலேருந்து நம்ம காற்று போடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணிக்கோணுங்க. திருமணம் ஆகிவிட்டது என்பதற்காக சாட்சிப்படி தான் பெண்கள் அலங்காரத்தில் அணிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்புகளும் அலங்கார நகைகளை இட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்குதுங்க. பொதுவாகவே எந்த பெண்ணுக்குங்க நகை பிடிக்காதுன்னு சொல்லுவா அப்படிங்க. எல்லாத்துக்குமே நகை பிடிக்குங்க. நம்ம இன்றைக்கி விற்கிற விலைக்கு நம்ம போய் கடையில் பார்த்து போட்டு வேணால் வந்துடலாங்க. அந்த மாதிரி தாங்க இன்றைக்கி விற்கிது நகை. ஸோ நம்ம ஒரு சேவிங்ஸ் பண்ணி நகைகள் வாங்கி நமக்கு தேவைன்றதுக்கு நகைகள் வாங்கி அணிஞ்சிக்கலாங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.